23 மாதங்கள், 22 மாதங்களிலேயே தேர்தலை காண இருக்கின்ற நாம் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றுவிட்டோம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. இதன் பிறகு நாம் ஆற்ற வேண்டிய பணி, எதிர்நோக்கியுள்ள பணி, சட்டமன்ற தேர்தல் பணியை இன்றே தொடங்கியதாக நினைத்துத்தான் நம்முடைய பணிகளை நிறைவேற்ற வேண்டும். தமிழன் தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்றால், நம்முடைய குரல் எப்பொழுதும் ஒன்றியத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் மிளிர வேண்டும் என்றால், பெண்ணினதற்கு பாதுகாப்பு வேண்டும் என்றால், கல்வியை இல்லாமல் இருந்த செய்த காலங்கள் மாறி இல்லாமையை இல்லாமல் செய்கின்ற காலம் வர வேண்டும் என்றால், பொருளாதாரத்திலே ஏற்றம் பெற வேண்டும் என்றால், பாலின தொல்லைகள் அகற்றப்பட வேண்டும் என்றால், நாடு வளர்ச்சி காண வேண்டும் என்றால், தன்மானத்தோடு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் பொறுப்பாளர்களும் தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும் என்றால், மீண்டும் கழகத் தலைவர் தளபதி ஆட்சியை 2026இல் கொண்டு வருவோம் என்ற சூளுரையோடு கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாளில் சூளுரை ஏற்போம் என்று கூறி நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைந்து மாவட்டம் முழுவதும் சிறப்போடு நடத்தி அந்த சிறப்புக்கு புகழ் தேடி தந்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், பகுதி கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர் அனைவருக்கும் மாவட்ட கழக செயலாளர் முறையில் என்னுடைய நன்றி, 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 நன்றி. வாழ்க கலைஞர் புகழ்.